வீடியோ வந்து பிரைவேட் வீடியோ வந்துகிட்டு இருக்குன்னு சில பேர் சொல்றீங்க இல்லையா? உங்களுக்கு நீங்க வந்து எனக்கு my mail I D கொடுத்துருப்பீங்க, ஜிமெயில் ஐடி. அந்த ஜிமெயில் ஐடிக்கு இந்த வீடியோவை யூடியூப்ல ஆக்டிவேட் பண்ணியிருப்போம். அந்த ஐடி மூலமா பார்த்தா மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ வந்து தெரியும். மற்றவங்க பார்த்தா வீடியோ தெரியாது, பிரைவேட் அப்படின்னு வரும். சார் நான் மெயில் ஐடி கொடுத்தேன் சார், ஆனால் பார்க்கும்போது எனக்கு பிரைவேட்னு வருதுன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்றீங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, மெயில் ஐடி எனக்கு ஒன்று கொடுத்துருப்பீங்க, உங்க யூடியூப் லாகின் வந்து வேறொரு மெயிலில் ஆகிருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, செல்லில் யூடியூப் ஓப்பன் பண்ணி அங்கே ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ஒன்று இருக்கும், அதில் யூ அப்படின்னு போட்டிருக்கும், ஒய் ஓ you you அப்படின்னு இருக்கும் செல்லில். இது பார்த்துருக்கீங்களா? இப்போ அப்படியே நீங்கள் அதை செக் பண்ணுறதுன்னா பண்ணலாம். செல்லில் யூடியூப் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் வலது பக்கம் கீழே கீழ் லைன்ல வலது பக்கத்துல ஒரு ரவுண்ட் இருக்கும், அதுல யூ அப்படின்னு போட்டிருக்கும், ஒய் ஓ யூ. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பக்கத்திலேயே மேல வந்து இடது பக்கத்துல ஸ்விட்ச் அக்கௌண்ட்னு இருக்கும், வலது பக்கத்துல அதாவது அதுக்கு அடுத்து அப்படி நடுவுல ஜிமெயில் அக்கவுண்ட் அப்படின்னு இருக்கும், அல்லது கூகுள் அக்கவுண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த கூகுள் அக்கவுண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா என்ன பேர்ல இப்ப நீங்க உள்ள வந்திருக்கீங்க யூடியூபுக்குள்ள, உங்க மெயில் ஐடி என்ன இருக்குன்னு காட்டும். இப்ப நீங்க எனக்கு கொடுத்துருக்க மெயில் ஐடியும் அதுவும் ஒன்னா இருந்தா என்னுடைய வீடியோ உங்களால பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. இதுக்கு ரெண்டு வழி என்ன செய்யணும்னா, ஒண்ணு அங்க என்ன மெயில் ஐடி இருக்கோ அதை கரெக்டா எழுதி எனக்கு அனுப்பணும், திரும்ப நான் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா அதை சுவிட்ச் அக்கௌண்ட்ல போயிட்டு எனக்கு என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதுல லாகின் ஆகணும். இந்த ரெண்டும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் தெரியும், இல்லைன்னா நான் அனுப்புற வீடியோ தெரியாது. தெரிகிற மாதிரி நான் செஞ்சேன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு தெரிகிற மாதிரி பண்ணேன்னா எல்லாருமே பா பார்க்க முடியும். அப்போ கட்டணம் செலுத்தி படிக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.